ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் ஒன். பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பாதுகாச்சு இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் ரெண்டாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம், இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், முப்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு ஆறு ஒண்ணு ஏழு முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, விருச்சக ராசியுடைய குணம் நல்ல பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க பாருங்க. இந்த ராசியில பிறந்தா பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. இந்த விருச்சக ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமா யோசிப்பாங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகத்துடைய குணமே. திடீர் திடீர்னு முடிவு எடுப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஆனா ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் விருச்சகத்துடைய சிம்பிள். நிறைய போட்டியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பயங்கரமா மைண்டை போட்டு சிந்திக்கக்கூடிய குணம், நிறைய இந்த கஷ்டமான வேலையை ஈஸியா பார்க்கக்கூடிய மன தைரியம் கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த விருச்சக ராசி, விருச்சக லக்னம் தான். நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்க பாருங்க, எல்லாம் பாருங்க விருச்சக ராசி நிறைய பேர் இருப்பாங்க.
இந்த ராசியே இந்த கடல் தாண்டி பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். பயங்கரமான வேலையும் சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறோம்னா அப்ப மட்டும் நீங்க என்ன பார்க்கணும்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்கணும்னு பார்க்கணும். அதாவது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மேக்சிமம் அந்த விருச்சக ராசியில பிறந்தீங்கன்னா மெயினா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இப்ப மூணு பேருக்கும் மூணு விதமான தசாபுத்தி நடக்கும். அதான் நான் லக்னம் வேற லக்னமா வரும். ஒரு எல்லாருமே ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுல்ல. ஒருத்தர் காலைல பிறந்த மதியம் பிறந்திருப்பார். உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் ராசு நல்ல யோகமா இருக்கு, இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல சரியில்லை. அப்ப இந்த ஜாதகத்துடைய இந்த கிரகத்துடைய திசாபுத்தி வரும்போது கொஞ்சம் பார்த்துருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தசாபுத்தி வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டம்லாம் தீந்துரும், பெரிய லெவலுக்கு போவீங்க, நல்ல ஒரு வருமானம் இருக்கும், நல்ல பொருளாதாரம் இருக்கும், நல்ல உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதான் எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில வச்சு அந்த ஒன்பது நவகிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அது எந்த கிரகத்துடைய திசை நல்லா இருக்கோ அது நல்லது செய்யும். எந்த கிரகம் சரியில்லையோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். நல்லா பார்த்துக்கு. அப்ப ஜாதகத்துல தயவு செய்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம்னா ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, கிரகம் இப்ப பார்க்கும்போது நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, கேந்திர யோகத்துல இருக்காரு கும்பராசில. அடுத்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷபராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் குரு குரு பகவானும் சேர்ந்து இருப்பாங்க, அதாவது மிதுன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல, உங்களுக்கு பத்தாம் பாவத்துல செவ்வாயும் கேதும் சூப்பரா இருக்கு, கேந்திர யோகத்துல இருக்கு. ஆனா ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தாங்க சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. அது மட்டும் அங்கதான் இருக்காரு. புதன் பகவான் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆனி மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, இதனால் வரையும் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து நீசமாயி மறைஞ்சு போயிருந்தார். நல்லா பாத்துக்கணும், மறைஞ்சு போயிருந்தார். சுத்தர கடகராசில எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது என்ன பண்ணும்னா உங்களுக்கு ரெட்ட மனசை கொடுத்துரும். இதை பண்ணுவோமா வேணாமா, இதை செய்வோமா செய்ய வேண்டாமா, இப்படி ஒரு குழப்பத்தை கொடுத்து உங்களை ஒரு மனநிலை இல்லாத தன்மைக்கு உங்களை தள்ளப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. யாரு? விருச்சக ராசிக்காரர். உங்களால ஸ்டெடியா அது முடிவு எடுக்க முடிஞ்சுச்சா? அந்த அஞ்சு மாசத்துல நான் சொல்றேன், உங்களால எடுக்க முடிஞ்சுச்சா? ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா இல்லையா? நிறைய மனக்குழப்பம், நிறைய தடை தாமதத்தை பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி தான். பொருளாதாரம், வருமானம், லாபம், வேலை, உத்தியோகம், கடன், பகை, எதிரி, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா இந்த விருச்சக ராசி தான். கேளுங்களே, ஆமா இருந்துச்சுன்னா சொல்லுவாரு, இதுல மாற்று கருத்தே சொல்ல மாட்டார். எனக்கு நோய் வந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, கடன் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, வம்பு வந்துச்சு, வழக்கு வந்துச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். வேலை எனக்கு நிறைய நிரந்தரமா கிடைக்கல.
எத்தனை பேருக்கு வேலை போச்சு தெரியுங்களா? ரீசெண்டா அஞ்சு மாசத்துல அஞ்சு மாசத்துல எத்தனை வேலை மாறினாங்க தெரியுங்களா? அஞ்சு மாசம் வேலை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை, எனக்கு இட பிரச்சனை இருக்கு, வண்டி வாகன பிரச்சனை இருக்கு, செலவு நிறைய இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்து இந்த கம்ப்ளைண்ட் தான் விருச்சகத்தை பொறுத்தவரை. மனைவி போய் மனைவி கிரகம், கணவர் கிரகம் போய் மறைஞ்சது. இப்ப பேசி முடிச்சுட்டு வர்றாங்க, இங்க திருமணம் சொல்றாங்கன்னா திருமணம் நடக்கல. ஏன்னா இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இனிமேல் நல்ல டைம் வருது பாத்துக்குங்க, நல்ல யோகம் வருது பாத்துக்குங்க. இதுல நான் பலவீனம் சொல்ல வல்ல, பலவீனம் உங்களுக்கு கிடையாது, அவ்வளவுதான். இந்த மாசத்தை பொறுத்தவரை, ஆனி மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு விருச்சக ராசிக்கு பலவீனம் கிடையாது. இது நல்ல யோகம் உள்ள மாசம் இந்த ஆனி மாசம். இதை நீங்க எடுத்து போகக்கூடிய விதம் தான் நல்லது. பாரு, உங்க ஜாதகத்தை நல்ல திசாபுத்தி இருந்தா இப்ப நல்லது நடக்கும், இல்லைன்னா இங்க ப பலவீனமான பலனை நீங்க சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். அதனாலதான் நம்ம பொது பலன் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, அதுல கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. முதல் பலன் என்ன சொல்லலாம்? வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும்னு சொல்லலாமா? ஏன் கிடைக்கும்? என்ன காரணம்? எப்படி நீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? ஆறாம் வீட்டு யாரு உங்களுக்கு? செவ்வாய் பகவான். அவர் தானே நீசமாய் மறைஞ்சு போயிருந்தார். அவர் தானே அஞ்சு மாசம் உங்களை வீட்டுல உட்கார வச்சாரு. உட்கார வச்சாரா இல்லையா? கேளுங்க. ஆமா, கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரிக்கு, வம்பலுக்கு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சு, இப்ப சரியாகும், அவ்வளவுதான். ஏன் சூரியனோட வீட்டுக்கு போறாரு? அதனால அது நட்பு கிரக வீட்டுல போய் முக்கியாரு செவ்வாய். அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காத வேலை கிடைக்கும், அதுல கடன் கிடைக்கும் கடன் கிடைக்கும், எதிரியை மேட்ச் பண்ணி ஜெயிப்பீங்க. உங்களுக்கு பயங்கரமான ஒரு லெவலுக்கு ப்ரொமோஷன் அளவுக்கு போகக்கூடிய அமைப்பு வேலை உத்தியோகத்துல வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல போய் ராசி அதிபதி இருந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வருங்க. இப்ப பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை பேஸ் பண்ணுவீங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுன்னா நிறைய பேர் பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு பக்கவா அமையும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு வீடு, இடம், பூமி அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இடம் சம்பந்தமா இருக்கு, பூமி சம்பந்தமா ஒரு எனக்கு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா இப்ப சரியாகும் இந்த நேரத்துல. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. சகோதர உறவா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய உறவா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய யோகம். ஏன்னா இதெல்லாம் வாங்க முடியாத யோகத்துக்கு உங்களுக்கு தள்ளப்பட்டுச்சு ஒரு அஞ்சு மாசமா, இப்ப வாங்குவீங்க. ஏன்னா ஆனி மாசம் முழுக்க முழுக்க நான் கெட்ட பலன் சொல்ல வரலங்க, நல்ல நேரம் இருக்கு, அவ்வளவுதான். இதை நீங்க எடுத்து போகக்கூடிய விதம் கண்டிப்பா கண்டிப்பா வண்டியோ வாகனமோ வீடோ நீங்க வாங்கியிருப்பீங்க, வாங்கக்கூடிய யோகம் வரும். உங்கள்கிட்ட பணமே இருக்காது, ஆனா கடன் வாங்கியாச்சும் வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆனி மாசத்துல உண்டு. அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு யோக யோகத்தை கொடுப்பாரு. வெளியே வெளியில வெளி வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம், வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு மாறலாம், இதெல்லாமே பர்ஃபெக்டா அமையுது. அதே மாதிரி பாருங்க, லாப வருமானம் நிறைய லாட்ரி யோகம் அடிக்க மாட்டேங்குது, இப்ப எடுங்க சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா இருக்குது. ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்? அரசாங்க வீட்டுல போய் செவ்வாய் இருக்கிறவங்க தான் அரசாங்க வேலை கிடைக்கும். வேற காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. அரசாங்க வேலை பர்ஃபெக்டா அமையும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு, நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு, அதை பயன்படுத்திங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பாத்துக்குங்க விருச்சக ராசி.
படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் ஒரு விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க பயங்கரமான திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் நிறைய ஒரு இதுக்கு கூட நிறைய தடைகள் சந்திச்சிங்க, இனிமே தடைகள் குறையும். ஆனா சுப செலவு ஏதோ இருக்குது, ஏதோ தொழிலோ இடமோ வேலையோ ஏதோ ஒரு விஷயத்த மாத்த போறீங்க, இது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. இந்த மாசத்துல வீடு மாற்றம், இடம் மாற்றம், பூமி மாற்றம் மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது சுபகாரியம் சுப செலவு மாதிரி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய உண்டு. கடுமையா உழைப்பீங்க. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இப்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்க நட்சத்திர அதிகம் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. ஏதோ சுபசார சுப செலவு சுபகாரியத்தை கொண்டாரு. என்ன வீடு இடத்தை தான் கொண்டாரு. வீடு இடம் த தகவல் தொடர்பு எழுத்து கடிதம் படிப்பு கல்வி இதெல்லாம் சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. அம்மாவுடைய உடம்பு உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்லா ஹெல்த் நல்ல ஒரு மாற்றம் வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் தைரியமா இறங்கி அடியும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டன்சில பிறந்தவங்க புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்தை இறங்குவீங்க. இனிமே பாருங்க உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அறிவுக்கேற்ற அனுகூலம் உண்டு. ஏன் அறிவுக்கேற்ற அனுகூலம் வருது? ஏன்னா புதன் ஒன்பதாம் இடத்துல வராது. ஏதோ சுபகாரியம் சுப செலவு கொண்டாடுறாரு. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் போகலாம் அப்படின்னா சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த கேட்டன்சில பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. எது வந்தாலும் நீங்க பயப்படாம இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான் உங்க பக்கம், தோல்வியே இனிமே கிடையாது. கேட்டேன்னு சில பிறந்தாலும் கோட்டை கட்டக்கூடிய நேரம் வரும். எதுவுமே பயப்படாதீங்க. பயந்தீங்கன்னா எதுலையுமே முன்னேற முடியாது. உங்க வாழ்க்கையில பயப்படாம இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கும். சுப செலவு சுபகாரியம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. வரக்கூடிய ஆனி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.